இந்த கொள்கைக்காக வாழ்ந்தவங்க நாங்க. எங்களை போய் தேசியன்றீங்களே, தேசியன்றீங்களா? ஒன்ன வச்சுங்க, திமுகவிலே நாங்கள் வீட்டுக்கு வருகிற பொழுதே வாக்கரிசி வாயிலே போட்டுக் கொண்டுதான் இங்கே வந்திருக்கிறோம். எந்த நேரத்தில் எந்த குண்டு பாயுமோ, எந்த பக்கத்தில் ஈட்டி பாயுமோ, எந்த பக்கத்தில் கட்டாரி பாயுமோ என்று சாப முகட்டிலே கணக்கு பார்க்கிறவன் வீரன் அல்ல. மரணம் மாவீரனுக்கு தரப்படுகிற மலர்ச்சண்டு, அது மங்கையின் இதழை விட சுவையானது என்று சொன்ன என் தலைவருடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறவன். ஆகையினால் என் மகனுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று கேட்கவில்லை. சிகிச்சை தியாகத்தை செய்து கேட்கிறோம். நாங்கள் உழைத்த உழைப்பை செய்து கேட்கிறோம். அதே நேரத்திலே செய்த பணிகளுக்கு செய்கிறோம். எனவே நான் கேட்கிறேன் பெரியவர்களை, இந்த தியாகத்தின் அடிப்படையில் தியாகத்தை உணர்ந்தவர்கள் என் மகனை உங்களிடையே அனுப்புகிறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய நன்றி, வணக்கம்.